உதாரணம் சொல்லுங்கள் என்றால் சொல்ல முடியாது அவர்களால். இப்படிப்பட்ட விஷயங்களை சாதாரண மனிதன் தன் காதுகளில் கேட்கின்றான் என்றால் உடனே வருவது பக்தி அல்ல, பயம்தான். அப்ப பயத்தின் மூலமாக சிவபெருமானை வழிபட முடியுமா? கட்டாயமா முடியாது. எந்த இறைவனையும் பயத்தின் காரணமாக வழிபட்டால் அது பக்தியாக இருக்காது, அதற்கான பலனும் கிடைக்காது. சிவபெருமானை வழிபடுபவர்கள் யார் என்றால் பலனை எதிர்பார்க்காதவர்கள் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப உறுதியாக சொல்லிட முடியும். எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் இறைவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக வழிபடுபவர்கள் தான் சிவனடியார்களாக இருப்பார்கள். மேற் சொன்ன மாதிரி தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ எதற்காக சிவனை வழிபடுகிறாய், அவ்வளவு கஷ்டம் வரும், இப்படி கஷ்டம் வரும், இந்த மாதிரியான பல விஷயங்களை காதுகளில் கேட்டாலும் அதில் பயம் வராமல் நான் யாரை வழிபடுகின்றேன் என்றால் என் அப்பனை வழிபடுகின்றேன் என்ற அந்த தைரியத்துடன் ஒருத்தர் வந்துட்டு அந்த பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றார் பார்த்தீங்களா? அது தைரியம்னு கூட சொல்ல முடியாது, காதலின் காரணமாக, அன்பின் காரணமாக.